டெக்டானிக் பிளேட்ஸ் இப்படி மோதும் போது நில அதிர்வோ, இந்த மாதிரி மோதும் போது வந்து பாத்தீங்கன்னா மவுண்டைன்ஸும் உருவாகுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுவே டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து இப்படி விரிஞ்சிருச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து டெக்டானிக் அந்த ப்ரெஷர், ஹீட் அண்ட் ப்ரெஷர்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மாதிரி டெக்டானிக் பிளேட்ஸ் விரிஞ்சுது அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய எரிமலைகள்ல இருக்கக்கூடிய லாவா, அந்த எரி குழம்புகள் அப்படின்றது வந்து பொங்கி வரும். அதனாலதான் நம்மளுக்கு எரிமலைகள் வந்து உருவாகி இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உருவாயிருக்கு அப்படின்றப்ப சுனாமிக்கான அலர்ட் ஏதாவது இருந்ததா, இதுக்கப்புறம் சுனாமி வரத்துக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குன்னு சொல்றாங்களான்னு பாத்தீங்கன்னா, இப்ப உருவாயிருக்கக்கூடிய அந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய நில அதிர்வு அப்படின்றது கடல் பகுதியில, ஐ மீன் நிலப்பகுதியில இருக்கனால எந்த ஒரு சுனாமிக்கான அலர்ட்டுமே இப்ப வரைக்கும் கிடையாது. இதுவே இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் வந்து நம்மளோட பே ஆஃப் பெங்கால்ல வந்து ஏற்பட்டிருக்கு, அது சுத்தி இருக்கக்கூடிய கடல் பகுதியில ஏற்பட்டிருந்தது அப்படின்னா கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய சுனாமி அலர்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கும்னு சொல்றாங்க. இன்னுமே அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல கூட இன்னும் ஆபத்துக்கள் வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு சேஃபா இருந்தாங்க, உயிர் பாதிப்புகள் அப்படின்றது கம்மியா இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே வந்து வேண்டிக்கணும் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஒரு பாதிப்பு நம்ம இந்தியாவுமே அஃபெக்ட் பண்றதுக்கு சில வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இதுல என்ன மாதிரி அஃபெக்ட் ஆயிருக்காங்க, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எவ்வளவு உயிரிழப்புகள் நடந்திருக்கு, அடுத்து ஏதாவது வந்து நில அதிர்வுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.